தமிழ்நாட்டிற்காக பாஜக களமிறக்கும் பிரம்மாண்ட பிளான். பீகார் போல புதிய மாடல். பீகாரில் காங்கிரஸ் வீழ்ச்சிக்கு விதை போட்ட மண்டல் கமிஷன். ஜாதி ஓட்டுகளை உடைத்து பாஜக வென்ற பின்னணி. வணக்கம். தமிழக சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளராக பைஜயந்த் பாண்டா நியமனம் செய்யப்பட்டு உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் அவர் பீகார் மாடலை பின்பற்ற திட்டமிட்டிருக்கிறதா சொல்லப்படுகிறது. பாஜக தேசிய துணைத் தலைவரும் தமிழக சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளருமான பைஜயந்த் பாண்டா தலைமையிலான பாஜக குழுவினர் கடந்த அக்டோபர் ஏழு அன்று அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமியை சென்னையில் உள்ள இல்லத்தில் சந்தித்தார். இந்த சந்திப்பு சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் நீடித்தது. பாண்டாவுடன் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் துணைத் தலைவர் ஆர் என் ஜெயபிரகாஷ் ஆகியோரும் சென்றிருந்தாங்க. அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கும் தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான பாஜகவின் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட பிறகு பாண்டா அதிமுக தலைவரை சந்தித்தது அதுவே முதல் முறை. தமிழக சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளராக பைஜயந்த் பாண்டா நியமனம் செய்யப்பட்டு உள்ள நிலையில பீகாரில் பாஜகவிற்கு வெற்றியை கொடுத்த அதே மாடலை இங்கே பின்பற்ற பாஜக முடிவு செஞ்சிருக்கான். பீகார் தேர்தலில் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் பாஜக கூட்டணி பெரும் வெற்றியை பதிவு செஞ்சிருக்கு. பீகாரில் பாஜக ஜேடியு கூட்டணி இரநூத்தி இரண்டு இடங்களில் வெற்றியை பெற்றிருக்கு. பாஜக எண்பத்தி ஒன்பது இடங்களிலும் ஜேடியு எண்பத்தைந்து இடங்களிலும் வென்றுள்ளது. பீகாரில் காங்கிரஸ் கட்சி மிக மோசமான தோல்வியை பதிவு செஞ்சிருக்கு. அங்கு அறுபத்தி ஓரு தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் வெறும் ஆறு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கு. கூட்டணி கட்சியான ராஷ்டிரிய ஜனதா தளம் இருபத்தைந்து இடங்களில் வெற்றி பெற்றது. இந்த கூட்டணி முப்பத்தைந்து இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. அங்கே பீகார் வெற்றி பெற காரணம் முறையான கூட்டணி அமைஞ்சது. எலியும் பூனையுமாய் இருந்த சிராஜ் பாஸ்வான் நிதிஷ் குடும்பத்தை சேர்க்க காரணமாக இருந்தது பாஜக வியூகம்தான். அதே போல நிதிஷ் பாஜக இடையே இருந்த கருத்து வேறுபாட்டை போக்கவும் காரணமாக இருந்தது பாஜகவோட திட்டம். இதே திட்டத்தை தமிழ்நாட்டில் பாண்டா களமிறக்க உள்ளதாக கூறப்படுகின்றது. தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக இடையே கருத்து வேறுபாடு இருக்குது. அதே போல் அதிமுக உள்ளேயே உட்கட்சி மோதல் இருக்குது. செங்கோட்டையன் எடப்பாடிக்கு எதிராக திரும்பியிருக்காரு. அதே போல் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோரும் எடப்பாடிக்கு எதிராக திரும்பியிருக்காங்க. இந்த பிரச்சனைகளை எல்லாம் பாண்டா வரும் காலங்களில் சரி செய்வார் என்று சொல்லப்படுகிறது. பீகார் தேர்தலில் என்டிஏ வெற்றி பெற்றதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாட்டில் பாஜக பெரிய அளவிலான கட்சி விரிவாக்கத்திற்கு தயாராகிட்டு வருது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பல பாஜக தலைவர்களையும் வியூக நிபுணர்களையும் அடுத்த சில மாதங்களுக்கு தமிழகத்தில் கவனம் செலுத்த அறிவுறுத்தி உள்ளதாக டெல்லியில் உள்ள மூத்த தலைவர்கள் தெரிவித்தாங்க.
கட்சி வட்டாரங்களின்படி பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் தீவிரமாக ஈடுபட்ட பல முக்கிய பாஜக தலைவர்கள் இப்போது தமிழகத்திற்கு மாற்றப்பட உள்ளனர். இந்த தலைவர்கள் களப்பணி, வாக்குச்சாவடி மேலாண்மை, வாக்காளர் ஆலோசனை மற்றும் மாவட்ட அளவிலான ஒருங்கிணைப்பு ஆகியவற்றை மேற்பார்வையிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாநிலத்தில் கட்சியின் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க பாஜக முயற்சிப்பதால வலுவான கள இருப்பு வெற்றிக்கு வழிவகுக்கும், வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க உதவும் என்று கட்சி நம்புகிறது. வி பி சிங் தலைமையிலான அரசு மண்டல் கமிஷன் பரிந்துரையை அமல்படுத்தியிருந்தது. இன்று வரை பீகாரில் ஏற்பட்டிருக்க அரசியல் மாற்றங்கள் அனைத்தும் ஜாதி அடிப்படையிலான சமூக மற்றும் அரசியல் ஒருங்கிணைப்பில் ஏற்பட்ட ஒரு நீண்ட மாற்றங்கள் ஆகும். மண்டல் கமிஷன் பரிந்துரை எப்படி இந்த மாற்றங்களுக்கு வித்திட்டது? அதன் விளைவா ஆர்ஜேடி மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் ஆகியவை எவ்வாறு வளர்ந்தன? இறுதியாக பாஜக எப்படி எழுச்சி பெற்றது? யார் ஜெயிச்சாலும் ஏன் நிதிஷ்குமார் சிஎம் ஆகிறார்? அதாவது பீகார் இந்தியாவின் ஏழ்மையான மாநிலங்களில் ஒன்று. போதிய கல்வி கற்கும் வாய்ப்பு, தொழில்நுட்ப புரட்சி, உற்பத்தி சார்ந்த தொழிற்சாலைகள் அதிகரிப்பு போன்றவை நிகழவில்லை. வற்றாத கங்கை நதி ஓடியும் வறுமையில் இருக்கிறது. பீகாரை பொறுத்தவரை சுதந்திரத்துக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் மீளவே இல்லை. ஜெகந்நாத் மிஸ்ரா அவர்தான் காங்கிரஸ் கட்சியின் கடைசி முதல்வராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை வி பி சிங் அரசு அமல்படுத்தியது. அந்த சம்பவம் மத்திய அரசு பணிகளில் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு, அதாவது ஓபிசி பிரிவினருக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு வழங்க வழிவகை செய்தது. இதற்கு உயர் ஜாதியினர் என்று சொல்லப்படும் முன்னேறிய வகுப்பினர் மத்தியில் அப்போது கடும் எதிர்ப்பு எழுந்தது. அவர்கள் காங்கிரஸை உதறிவிட்டு பாஜகவுக்கு ஆதரவாக அணி திரண்டாங்க. ஏனெனில் பாஜக முன்னேறிய வகுப்பினருக்கான கட்சியாக பார்க்கப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பீகாரில் சட்டமன்ற தேர்தலில் இதர பிற்படுத்தப்பட்டோர் ஆதரவால் ஜனதாதளம் எழுச்சி பெற்று வெற்றி பெற்றது. அதன் பின்னர் பீகாரில் காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வரவில்லை. அதாவது முன்னேறிய வகுப்பினரும் காங்கிரஸை கைவிட்டனர். பிற்படுத்தப்பட்ட ஜாதியினரும் மாநில அளவிலான கட்சியினருக்கு ஆதரவளித்து காங்கிரஸை கைவிட்டாங்க. வட இந்தியாவின் அரசியல் பாதையை மாற்றியமைத்த முக்கிய திருப்புமுனை என்றால் மண்டல் கமிஷன் பரிந்துரைகள் அமலாக்கம்தான். ஒரு பக்கம் உயர் ஜாதியினரும் இன்னொரு பக்கம் பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒன்று திரண்டனர். இப்படியாக வட மாநிலங்களில் சமூக அணி திரட்டல் அதிரடியாக அரங்கேறத் தொடங்கியது. அப்படியே காங்கிரஸ் வீழ்ச்சி அடைய தொடங்கியது. மறுபக்கம் பிற்படுத்தப்பட்ட ஜாதியினர் அதிகம் அடங்கிய கட்சிகள் பெரிதளவில் வளர்ந்து வந்தன. இதுதான் பீகார், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் அரசியல் ரீதியான மாற்றங்களுக்கு காரணமானது. சமாஜ்வாதி வளர்ந்ததும் பகுஜன் சமாஜ் வளர்ந்ததும் இப்படிதான். இதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வட இந்தியாவில் ஆதிக்கம் செலுத்திய காங்கிரஸ் கட்சியின் பாரம்பரிய பிராமணர் தலித் முஸ்லீம் கூட்டணி பலவீனமடைந்தது. புதிய ஜாதி அடிப்படையிலான கூட்டணிகள் உருவாகினது. மண்டல் கமிஷன் அமலாக்கத்தின் காரணமாக உடனடி அரசியல் பலனை பெற்ற கட்சிகள் பீகாரில் ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் அதன் பிளவுக்கு பின் உருவான ஐக்கிய ஜனதா தளம் ஆகியவை தான். ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைவர் லாலு பிரசாத் யாதவ் மண்டல் கமிஷன் பரிந்துரைக்கு பின்னர் பீகாரில் மிக பெரும்பான்மையான இருந்த யாதவர் மற்றும் முஸ்லீம் சமூகங்களை ஒன்றிணைத்து லாலு பிரசாத் யாதவ் தலைமையில் ஆர்ஜேடி பலம் பெற்றது. ஓபிசியினர் அணியா லல்லு இதனை அப்போது திரட்டி வெற்றி கண்டார். இதையடுத்து ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் தலைவர் நிதிஷ்குமார் பீகாரில் லல்லுவின் ஆட்சிக்கு பின்னர் யாதவர்களின் ஆதிக்கத்தால் ஓரங்கட்டப்பட்ட மற்ற அதிக பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரையும் மற்றும் மகா தலித்தையும் நிதிஷ்குமார் தன்னுடன் இணைத்து கொண்டு ஆர்ஜேடிக்கு ஒரு வலுவான மாற்றான ஐக்கிய ஜனதா தளம் கட்சியை பீகாரில் உருவாக்கினார். எனவே ராஷ்டிரிய ஜனதா தளம், ஐக்கிய ஜனதா தளம் என இரண்டு கட்சிகளின் வளர்ச்சியையும் மண்டல் கமிஷன் பரிந்துரைக்கு பிறகான அரசியலால மாற்றங்கள் உருவானது. இரண்டும் ஓபிசி ஜாதிகளின் பிளவுகளையும் ஒருங்கிணைப்பையும் காட்டியது. பிஜேபியை பொறுத்தவரை காங்கிரஸ் செய்த எந்த தவறையும் செய்யக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு பீகாரில் அசுர வளர்ச்சி அடைந்தது. நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளத்தையும் விட பாஜக ஒருபடி மேலே அங்கு வளர்ந்து நிற்கிறது. ஆனால் என்னதான் கூட்டணி ஆட்சி என்றாலும் முதல்வர் என்ற இலக்கை அடைய முடியாமல் தடுப்பது நிதிஷ்குமார் தான். நிதிஷ்குமாரை பொறுத்தவரை ஜாதி அடையாளத்தோட கூடிய ஆள் கிடையாது. அனைத்து ஜாதியினரையும் பீகாரில் நன்கு மதிக்கப்படும் நபர். அவர் தான் பல்வேறு சமூகங்களோட ஒருங்கிணைப்புக்கு அவருக்கான ஆளாக நிற்கிறாரு. எனவே அவரை பல ஜாதி மக்கள் கொண்டாடுறாங்க. பீகாரில் அவரை தவிர்த்து விட்டு அரசியல் என்ற ஒன்றை யாருமே செய்ய முடியாத அளவிற்கு சக்தியாக இருக்கார். என்னதான் அவர் அதிகாரத்திற்காக அவர் பல்ட்டி அடித்தாலும் அவரை தவிர்த்து விட்டு பீகாரில் ஒரு அரசியல் என்பது இப்போது வரை சாத்தியமே இல்லாமல் இருக்குது. ஏனெனில் பீகார் அவரை ஒரு சாதி அடையாளமாக பார்க்கவில்லை. பல சாதி மக்கள் அவரை இன்றும் ஹீரோவாக பார்க்கிறாங்க. இதனால் தான் இந்த முறையும் அவர் முதல்வராக போகிறார். பத்தொன்பது ஆண்டுகள் சிஎம்மா இருக்கிறார். யாரு படம் ஓடினாலும் ஹீரோ என்பது நிதிஷ்குமார் தான். காங்கிரஸ் கடைசியில் பல அடி வாங்கியது தான் நிதர்சனமான உண்மை.